தாத்தா சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? ஆ சரி, நான் போயிட்டு வரேன். ஆ சாப்பிடுங்க. பசியில் தூங்கிட்டு இருக்கீங்க போல. ஆ இதெல்லாம் உங்களுக்கு தானா? ஆ தண்ணி பாட்டிலாம் போடுவாங்க. ஆ சரி சாப்பிடுங்க, நான் போயிட்டு வரேன். சாப்பிட்டீங்களா? இன்னொன்னா சாப்பிடலையா காலிலேருந்து? சரி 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 சாப்பிடுங்க. பசியில் தூங்கிட்டு இருக்கீங்க. ஆ சரிண்ணா காசு இந்த வச்சுங்க. பொறுமை பொறுமையாக சாப்பிடுங்க. சரி நான் போயிட்டு வரேண்ணா. நான் தூங்கிட்டு இருந்தார். சரி சாப்பாடு கொடுக்கலாமேன்னு போய் எழுப்பி சாப்பாடு கொடுத்தா உடனே சாப்பிட உட்காந்துட்டாரு. கேட்டால் ரெண்டு பொட்டலம் கொடுங்க, ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்துட்டாரு. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் வேக வேகமாக சாப்பிட்றாரு, தண்ணி குடிக்கிறாரு. எவ்வளோ பசியில் இருந்திருப்பாரு. தாத்தா உங்களை தான் ஓரமாக ஓரமாக நடந்து வாங்க. சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து வரீங்க நீங்கள்? எங்கேருந்து வரீங்க? சரி இருங்க, சாப்பாடு இருக்கு கொடுக்குறேன், சாப்பாடு கொடுக்குறேன். நான் அதில் தண்ணி பாட்டில் சாப்பாடுலாம் இருக்கு, வச்சுக்கோங்க. சொன்னாங்க. சரி பார்த்து போங்க, ஓரமாக போங்க. நீங்கள் நடுவில் நடந்து போகிறீங்க, வண்டியெல்லாம் ஃபாஸ்ட்டாக வருதுல்ல. சரி நான் போயிட்டு வரேன். சாப்பிட்டீங்களா?
இன்னொன்னா குழந்தை இருக்காங்களா? ஆ, இந்த இடத்துல தான் இருப்பீங்களா? இல்லை எப்பயாவது சைடு வந்தால் சாப்பாடு கொடுத்து தான் கேட்குறேன்.
ஆ
போயிடுவீங்களா? கோயிலாண்ட இருப்பீங்க. சரி சரி.
டெய்லி போடுறாங்க சாப்பாடு.
ஆ ஆ சாப்பிட்ருவீங்க. சரி, நான் வரேன். போயிட்டு வரேன். இந்த சைடு வந்தேன்னா நான் பார்க்குறேன் என்னன்னு. ஆ, என்ன விற்கிறீங்க தாத்தா? செருப்பு தைக்கிறீங்களா? ஆ, இது என்னது? சென்டா? சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிடலையா? இந்தா. சாப்பிடுங்க, டைம் ஆயிடுச்சு. மதியானம் ஆக போகுது, சாப்பிடலன்றீங்க. இங்கே தான் போடுவீங்களா கடை? ஆ, ஓடுதா வியாபாரம் ஓடுதா? செருப்பு தைக்கிறாங்களா? இல்லைன்னா இல்லை. ம், சரி, நான் போயிட்டு வரேன். ம், அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, தாத்தா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. காலையிலேருந்து சாப்பிடலன்னாரு. சரி, நான் சாப்பாடும் பிஸ்கெட்டு தண்ணிலாம் கொடுத்துட்டு வந்தேன். அவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரலுக்கு அந்த மெட்ரோ சைடு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அங்கே தான் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அவரை நீங்கள் இந்த சைடு வரும்போது பார்த்தீங்கன்னா கூட அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க.